சோஸ்திர ஃப்ரெண்ட்ஸ், உண்மை இல்லாதவங்க மூலமாக தேவனுக்கு மகிமை குறைவையும், உண்மை இல்லாதவர்கள் எப்படி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனம். அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு, அந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான். அப்போ இதான் நடக்குது அந்த இடத்துல. அப்போ கேயாசிய கேயாசி கையில சின்ன பொறுப்பு இல்லை, பெரிய பொறுப்பெல்லாம் கொடுக்கப்படுது. அந்த அந்த மகளுடைய துக்கம் என்னன்னு விசாரிச்சுட்டு வர சொல்றாரு. அந்த மகளுக்கு துக்கம் மாறுவதற்கு தடியை கொடுத்து ஒரு சிறுவனை உயிர்ப்பிக்கிற அளவுக்கு வல்லமை மிக்க ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்துற ஒரு காரியத்தையே, பெரிய பெரிய காரியங்கள் கேயாசி கையில கொடுக்கப்படுது. அது எதையுமே அவர் செய்யல. கடைசியில போ போய் சூனேமியால அழைத்து கொண்டு வான்னு ஒரு மனிதனை அழைக்கிற ஒரு காரியத்தை கொடுக்குறாரு. அதை தான் கேயாசியால செய்ய முடிஞ்சது. நம்ம எல்லாருமே சின்ன சின்ன காரியம் செய்து பெரிய காரியம் செய்யணும்னு பிரயாசப்படுகிறோம். அந்த இந்த கேயாசிக்கு பெரிய பெரிய காரியங்கள் கொடுக்கப்பட்டு கடைசியில் அவர் ஒண்ணுமே செய்யலைன்னு சிறிய காரியம்தான் மறுபடியும் கொடுக்கப்படுது. அப்போ உண்மையுள்ள மனுஷனுக்கு ஆஹ் நீசருக்கு முன்பாக அல்ல, ராஜாக்களுக்கு முன்பாக இருப்பான்னு நம்ம நீதிமொழிகள்ல படிக்கிறோம். அப்போ நமக்கு கொடுக்குற சின்ன பொறுப்புல இருந்து கர்த்தர் ஒவ்வொரு காரியமா உயர்த்துகிற போது நம்ம ஒவ்வொரு பொறுப்பையும் சரியா செஞ்சோம் அப்படின்னா நம்மளை ராஜாக்களுக்கு முன்பாக, நம் ராஜாதி ராஜாவாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு கனமிக்க ஒரு உயர்வு நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். இந்த கேயாசிக்கு கிடைக்கப்பெற்றது போல நமக்கும் எவ்வளவோ பெரிய பெரிய காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அப்போ ஞானம் இல்லாமல், கர்த்தரோட ஒரு ஆழமான உறவு இல்லாம, அந்த அந்த காரியத்திற்கான மேன்மை தெரியாம நம்ம இழந்து போயிருக்கலாம். இனியும் நம்ம இப்படி இழக்க வேண்டாம். இனியும் நம்மளுடைய உண்மைத்தன்மையில தடுமாற்றம் இல்லாதபடி நம்ம நம்மளை காத்துக்கொள்வோம். நம்ம கையில கொடுக்கப்பட்டது சின்ன காரியமோ பெரிய காரியமோ அதை நம்ம சரியா செய்யும் போது இன்னும் அநேக காரியங்களுக்கு கர்த்தர் நம்மளை அதிபதியாக வைக்கிறதற்கு தயாரா இருக்கிறார். இந்த ஐந்து தாலந்து, இந்த இரண்டு தாலந்து பெற்றுக்கொண்டவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அவங்க கையில எல்லாமே கொடுக்கப்படலை. ஒருத்தருக்கு ஐந்து, ஒருத்தனுக்கு நாலு, ஒருத்தருக்கு ஒன்று அப்படின்னு பிரித்து தான் தேவன் கொடுக்கிறார். அந்த ஒன்று கொடுத்தவர் மட்டும் சரியாக வந்து அதை சரி பண்ணியிருந்தார்னா இன்னும் பெருசான காரியங்களை செய்திருக்கலாம். நம்மளும் கவனமாக செய்வோம். God bless you.